முபஸ்மிலன் முஹம்திலன் முசல்லியன் அலர் ரசூலி அஹ்மதா. நேர்கள் அனைவர்களையும் ஆதவன் தொலைக்காட்சியினூடாக சந்திப்பதில் மற்றில்லா மகிழ்ச்சி அடைகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் அத்தனை பேர்களும் ரமலான் மாதத்தை அடைந்திருக்கிறோம். இந்த ரமலான் மாதத்தை அல்லாஹுவோடு ஒரு அழகிய தொடர்பை ஏற்படுத்தி கொள்வதற்கு எப்படி நாங்கள் எம்மை தயார் செய்து கொள்வது? அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா நான் எப்படி வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டானோ அந்த ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொள்வதற்கு இந்த நாட்களை எப்படி நாங்கள் தயார் செய்து கொள்வது? கண்ணியமான முறையில் அல்லாஹ் விரும்பும் ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொள்ள இந்த நாட்களை நாங்கள் எப்படி பயன்படுத்தி கொள்வது? அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா அவன் நான் எப்பொழுதும் நன்றாக வாழ வேண்டும் என்று ஆசைப்படுவதில் அவனுக்கு அளப்பெரும் பங்கு உண்டு. அவனை புரிந்து கொள்வதற்கு அவனுடைய நாட்ட தேட்டங்களை அல்லாஹுவை பற்றி உண்டான அழகிய புரிந்துணர்வை ஏற்படுத்தி கொள்ள இந்த மாதத்தை நாங்கள் எப்படி பயன்படுத்தி கொள்வது? கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த மாதம் என்பது அல்லாஹ் எங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறான். காரணம் என்ன தெரியுமா? சென்ற வருடம் எங்களோடு ரமலானிலே இதே போன்று இருந்தவர்கள் எத்தனை பேர்கள் இன்று எங்களோடு இருக்கிறார்கள்? ஏன் ரமலான் வருவதற்கு ஒரு மாத காலத்திற்கு முன்பே மரணித்து மன்னரை வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடியவர்கள் எத்தனை பேர்கள்? ஏன் ரமலான் வருவதற்கு ஒரு கிழமைக்கு முன்னால் மௌத்தை சந்தித்தவர்கள் எத்தனை பேர்கள்? வாழ்க்கையில் பார்க்கிறோம் இல்லையா? ஏன் ரமலான் வருவதற்கு ஒரு நாளைக்கு முன்பாக மரணத்தை சந்தித்தவர்கள் எத்தனை பேர்கள்? இன்னும் கொஞ்சம் ஆழமாக போனால் ரமலான் வருவதற்கு ஒரு மணித்தியாலங்களுக்கு முன்பு இந்த உலகத்தை விட்டு பிரிந்தவர்கள் எத்தனை பேர்? ஆக நாம் பாக்கியசாலிகள். காரணம், இந்த ரமலானை அல்லாஹ் அடைந்து கொள்ள எங்களையும் உங்களையும் அல்லாஹ் தேர்ந்தெடுத்திருக்கிறான். அதற்கு நாங்கள் அல்லாஹுவுக்கு ஷுக்குரு செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அவனுக்கு நன்றி செலுத்தி கொண்டே இருக்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ரமலான் மாதம் அது வருவதற்கு 2 மாதங்களுக்கு முன்பாக, யா அல்லாஹ் ரஜபு வந்துவிட்டாலே ரசூலுல்லாஹ் ஒரு துஆவை அதிகமாக ஓதுவாங்க. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி ரஜப வ ஷஅபான் வபல்லிக்னா ரமலான். ரப்பே, ரஜபில் எங்களுக்கு பரக்கத்து செஞ்சிடு, ஷஅபானில் எங்களுக்கு பரக்கத்து செஞ்சிடு, ரமலானை அடைந்து கொள்ளும் பாக்கியத்தை எங்களுக்கு தந்துடுவாயாக என்று கேட்டார்கள். ஆக ரமலானை அடைந்து கொள்வதுதான் பாக்கியம். ரஜபுல பரக்கத்தை கேட்டார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஷஅபானிலும் பரக்கத்தை கேட்ட நபிகள் நாயகம் ஆனால் ரமலானை மாத்திரம் அடைந்து கொள்ளும் பாக்கியத்தை கேட்டார்கள் என்றால் அதனை அடைந்து கொள்ளுவதுதான் பாக்கியம். கண்ணியமானவர்களே, இந்த மாதத்தை ஏனைய மாதங்களை போன்று நீங்கள் இந்த மாதத்தையும் சமனாக ஆக்கிவிட வேண்டாம் என்பார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உன்னுடைய வாழ்க்கையில இதர உண்டான 11 மாதங்களும் எப்படி நீ கழித்தாயோ அதுபோல ரமலானை நீ கழிக்க வேண்டாம் என்பார்கள். வித்தியாசம் காட்ட வேண்டும். ஏனைய காலங்களிலே ஃபர்லான தொழுகைகளிலே உன்னிடத்தில் பொடுபோக்கு இருந்தால் இந்த மாதத்தில் அது இருக்க வேண்டாமே. ஏனைய மாத காலங்களிலே குர்ஆன் ஓதுவதிலே உன்னிடத்தில் பொடுபோக்கு இருந்தால் இந்த மாதத்தில் அது வேண்டாமே, அந்த பொடுபோக்கு வேண்டாமே. ஏனைய மாதங்களிலே தஹஜ்ஜத்து எழுவதிலே, தஹஜ்ஜத்திற்காக வேண்டி எழும்பி அந்த தொழுகையை தொழுவதிலே நீ பொடுபோக்கு செய்பவனாக இருந்தால் இந்த மாதத்தில் அது வேண்டாமே. கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்வது ஏனைய காலங்களிலே உன்னுடைய அதிக வேலை பளுக்களின் காரணமாக நீங்கள் கொஞ்சம் பொடுபோக்காக இருந்துருப்பீங்க. ஆனால் இந்த மாதத்தில் அந்த பொடுபோக்கு வேண்டாமே. அதே போலவே ஏனைய சதகாவினுடைய விடயங்கள், தர்மம் செய்யும் விடயங்களில் நீங்கள் கொஞ்சம் பொடுபோக்குள்ளவராக ஏனைய காலங்களில் இருந்தால் இது கொடை கொடுக்கும் மாதம் என்பனை சிந்தனையில் கொண்டு இந்த மாதத்தில் நீங்கள் அதனை கொஞ்சம் அதிகமாக செய்ய வேண்டும். ஏனைய காலங்களிலே உன்னிடத்தில் யாராவது வாக்குவாதத்தில் கருத்து முரண்பட்டால் ஆபாச வார்த்தைகளை கொண்டோ ஒழுக்கமில்லாத வார்த்தைகளை கொண்டு ஒரு மனிதனுடைய மனதை புண்படுத்தும் நபரா நீங்கள் இந்த மாதத்திலே அல்லாஹுவுக்காக வேண்டி கொஞ்சம் நாவுகளை கட்டுப்படுத்தி இந்த மாதத்தை கண்ணியப்படுத்தும் முகமாக ஏனைய மாதங்களை விட இந்த மாதத்துக்கு வித்தியாசம் காட்ட வேண்டும். இது ரமலானுக்குரிய கண்ணியம். ஏனைய காலங்களிலே பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்யும் விடயத்திலே நீங்கள் பொடுபோக்குள்ளவராக இருந்தால் இந்த மாதத்திலே கொஞ்சம் அதிகமாகவே செய்து கொள்ளுங்கள். ஏனைய மாதங்களிலே குடும்ப உறவுகளை துண்டித்து வாழ்பவரா நீங்கள், இந்த மாதத்திலே அது வேண்டாமே. குடும்ப உறவுகளோடு இணைப்பை ஏற்படுத்தி ஒற்றுமையான முறையில் Ifthar செய்து பாருங்களேன். அல்லாஹ்க்கு சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய பிரார்த்தனைகளுக்கு அங்கீகாரத்தை அதிகமாக தருவான். ஏனைய காலங்களிலே ஒரு நோயாளியை நலம் விசாரிப்பதில் நீங்கள் பொடுபோக்கு செய்பவரா? இந்த மாதத்தில் அது வேண்டாமே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவர்களுடைய அழகிய முன்மாதிரியை நாங்கள் பார்க்கவில்லையே. அவர்களுடைய வாழ்க்கையில மிக முக்கியமான ஒரு சுன்னா, ஒரு வழி நடைமுறை, ஒரு நடைமுறை, அந்த ஊரில் அயலவர்களில், குடும்பத்தினர்களில், ஊரில் யாராவது நோய்வாய்ப்பட்டிருந்தால் மதங்களையும் தாண்டி மதம் நலம் விசாரிப்பதற்கு ஒரு தடையாக அமையாது என்பார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொல்லும் இடத்தில் ரசூல் இருந்தார்கள், கேட்கும் இடத்தில் நாங்கள் இருக்க வேண்டும். மதம் தடையல்ல, மதம் தடையல்லவே. எனவே ஒரு மனிதன் நோய்வாய்ப்பட்டிருக்கிறான், உன்னுடைய குடும்பத்தில் இருக்கிறாரா அல்லது எங்களுக்கு தெரிஞ்சவங்களில், நண்பர்களில், அயலவர்களில் யாராவது நோய்வாய்ப்பட்டு இருக்கிறாங்களா, கொஞ்சம் போய் அவங்கள்ட்ட நலம் விசாரிங்க. இது இதர மாதங்களில் நீங்கள் பொடுபோக்கு செஞ்சிருப்பீங்க. அதிகமான வேலை பழுக்களுக்கு மத்தியில் இதனையும் செய்வது உங்களுக்கு சிரமமாக இருந்தால் அல்லாஹுவின் நல்லடியார்களே, இது சந்தர்ப்பமான ஒரு மாதம், இது ஒரு அற்புதமான மாதம், நன்மைகளை இரட்டிப்பாக்கி தரும் மாதம். இந்த மாதத்திலே கொஞ்சம் குடும்பத்தில், தோழர்களில், உங்களை சுற்றி இருக்கும் வரையறையில் இருக்கிற நோயாளிகளை போய் கொஞ்சம் நலம் விசாரிங்க. அதில் அல்லாஹ் உங்களோட வாழ்க்கையில் பரக்கத்து செய்வான். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஏனைய காலங்களில் தஸ்பீஹ் செய்கின்ற விடயத்தில் உன்னிடத்தில் பொடுபோக்கு காணப்பட்டதா? இந்த மாதத்தில் அது வேண்டாமே. ஏனைய மாதங்களில் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் பேரிலே ஸலவாத்து ஓதுவதிலே கொஞ்சம் பொடுபோக்குள்ளவராக இருந்திருப்பீர்கள். ஆனால் இது ரமதான் மாதம், குர்ஆன் அருளப்பட்ட மாதம். அந்த குர்ஆன் அருளப்பட்டதே அருள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு. அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தை ஓதிக்கொண்டே இருக்கணும். குறிப்பாக வீடுகள் இருக்கக்கூடிய தாய்மார்கள், உங்களுக்கு சொல்லுகிறேன், வெறுமன நோன்பு காலம் வந்துவிட்டால் தாய்மார்கள் அவர்கள் சமையலறையிலே அவர்களுடைய காலங்கள் கழிகிறது. இதற்கு ஆண்களும் நிச்சயமாக பதில் சொல்லி ஆக வேண்டும். Ifthar உடைய நேரம் வரும் வரையில் அவர்கள் சமையலறையிலே இருப்பார்கள். கொஞ்சம் நேரமாவது அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனையில் நாங்கள் ஈடுபட வேண்டும். வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள் மாத்திரம் துஆவில் ஈடுபட்டு பெண்கள் எல்லாம் சமையலறையில் இருக்கும் ஒரு அந்த சம்பிரதாயம் மாறும் என்றால் நிச்சயமாக இது அல்லாஹ்வால் விரும்பப்பட்ட ஒன்று. காரணம் என்ன தெரியுமா? ஆண்கள் எல்லோரும் இபாதத்துக்களாக இருந்தாலும் நிச்சயமாக அவர்களுக்கு வெளியில் சென்று அதனை செய்வதற்கான ஒரு சந்தர்ப்பம் இருக்கிறது. ஆனால் பெண்களுக்கு அப்படியான ஒரு சந்தர்ப்பம் இல்லை. எனவே கண்ணியமானவர்களே, பெண்களுக்கும் சந்தர்ப்பத்தை வழங்கி பாருங்கள். அவர்களும் Ifthar உடைய வேலைகளிலே அதற்கு முன்பதாக பெண்களும் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த Ifthar உக்கு முன்பதாக அசருடைய நேரம் நுழைந்து விட்டாலே அந்த சமையலறையினுடைய Ifthar உக்கான ஏற்பாடுகளை செய்வதற்கு கொஞ்சம் முந்திக் கொள்ள வேண்டும். சஹராக இருந்தாலும் கொஞ்சம் உங்களுக்கு இபாதத்து செய்வதற்கான நேரங்களை கொஞ்சம் ஒதுக்கி வைத்து கொண்டு அதற்கு பின்னால் நீங்கள் அந்த வேலைகளில் ஈடுபடுங்க. அல்லாஹ் பரக்கத்து செய்வான். எனவே ஏனைய காலங்களை போன்று ரமலான் மாதத்துக்கு நீங்கள் வித்தியாசம் காட்ட வேண்டும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படி வித்தியாசம் காட்டாவிட்டால் நிச்சயமாக நாங்கள் ஒரு நல்ல முஃமினுடைய பண்பிலிருந்து நாங்கள் விலகிக் கொள்கிறோம். நிச்சயமாக கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த மாதத்தில் நாங்கள் இந்த மாதத்தை கண்ணியப்படுத்தும் முகமாக அல்லாஹுவோடு ஒரு அழகிய தொடர்பை ஏற்படுத்திக் கொள்வதற்கு இந்த மாதத்தை பயன்படுத்திக் கொள்வோமாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.